ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா நட்ட நடு ரோட்டில் ரெண்டு சைடு தென்னந்தோப்பு அப்படியே தழைச்சி அப்படியே வானுயர உயர்ந்திருக்கு. அந்த ரோட்டு வழியாக எங்கேயோ போகிறீங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வேறு எங்கேயும் இல்லைங்க மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரூட்டு வந்து திருச்செங்கோடு நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கோம். திருச்செங்கோடு அப்படின்னாலே வந்து எல்லாத்துக்குமே தெரியும் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அந்த ஃபேமஸான கோவிலுக்கு வந்து இந்த வாத்து பார்த்தீங்க அப்படின்னா மணிலா வாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாத்து வந்து ஜஸ்ட் குட்டியாக இருக்கும்போது ஒரு ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்குவாங்க. இது பெருசானதையும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஜோடி வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அப்படி சம்திங்கில் வந்து விற்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய புழு பூச்சி எல்லாமே வந்து பிடிச்சி சாப்பிட்ரும். தண்ணி மட்டும் இருந்தால் போதும், சாப்பாடு போட்டோம்னா சாப்பிட்டு அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு இருக்கும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பேக் பேக் பேக்குன்ட்டு அது பாட்டுக்கு போயிட்டுருக்கும். சரி ஓகே, இதெல்லாம் பார்த்தாச்சு. என்னடா இது எங்கே திருச்செங்கோடு நோக்கி போகிறோன்னு சொன்னீங்க, உன்னையும் காணாந்தான்னு பார்க்குறீங்க. ஆமாங்க மக்களே, நம்ம வந்து இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செங்கோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருமாபுரம் அப்படிங்கிற ஊருக்கு தான் வந்து வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து திருச்செங்கோட்டிலேருந்து கொஞ்சம் தூர தொலைவில் வந்து இருக்குது. இங்கே வந்து பாண்டீஸ்வரர் அப்படின்ற கோவிலுக்கு வந்திருக்கோம். பாண்டீஸ்வரர் கோவிலில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்க்குறீங்க. பாண்டீஸ்வரர் கோவிலில் வேறு எதுவும் இல்லைங்க, ஈஸ்வரர் தான் வந்து ஃபேமஸ்ஸு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக அற்புதமாக நட்ட நடு காட்டுக்குள்ளே வேறு லெவலில் இருந்துச்சு சாமி. நம்ம பார்த்து முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், சுற்றிலும் வந்து பச்சை பசேல்ற பூச்செடிகள், செடிகளுக்கு நடுவில் வந்து கோவில். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செங்கோடு பக்கத்தில் கருமாபுரம் அப்படின்ற ஒரு ஊரில் தான் வந்து இருக்குது. இது வந்து ஒரு சிலர் குலத்துக்கான குலதெய்வமாக வந்து இந்த கோவில் வந்து கருதப்படுது. குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாமா வீட்டு குலதெய்வ கோவிலுக்கு தான் வந்து வந்திருந்தோம். டைட்டிலே பார்த்துருப்பீங்க, இங்கே தான் வந்து வந்திருக்கோம். மாமா வீடு கோ குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சிவனை பார்த்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மாமா வீட்டு கோவிலுக்கு வந்து இப்போ வந்தாச்சு. அது பக்கத்தில் தான் வந்து இந்த கோவில். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா செல்லாண்டியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கருமாபுரம் செல்லாண்டியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு வந்து நம்ம வந்தாச்சு. இந்த கோவில் வந்து ஸ்டெப்ஸ் ஏறி போகும்போது பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்க மாதிரி தெரிஞ்சு, உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு வேறு லெவலில் இருந்துச்சு. சுற்றிலும் தென்னந்தோப்பு, தென்னந்தோப்புக்கு நடுவில் வந்து கோவில். இப்போ தான் வந்து பக்கமாக வந்து குத்து விளக்கு பூஜை வந்து நடந்துச்சு. கோவில் உள்ளே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கோவில். இது வந்து மாமா வீட்டு குலதெய்வ கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு ஆப்போசிட்டு இந்த சைடு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றிலும் தென்னந்தோப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கோவில் வந்து பேக் சைடு வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் சிறப்பான தரிசனம் முடிச்சதுக்கப்புறம் வந்து அன்னதானம் வந்து கொடுத்தாங்க. அமாவாசை அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் வந்து டெய்லியும் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேளாத்தாள் சுவாமி, அதுவும் வந்து சுவாமி தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த ரோடு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு டு சேலம் ஹைவே ரோட்டில் தான் வந்து இந்த ரோடு. நம்ம வந்து இப்போ வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. சிறப்பான ஒரு தரிசனம் முடிச்சுட்டு மாமா வீட்டு குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு சிறப்பான ஒரு தரிசனத்தோட நம்ம வந்து வீடு கிளம்பியாச்சு. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye, take care.